நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுற நண்பர்கள் வந்து ஏன் ஃபேமிலி கூட கூட்டு போய் வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதே வந்து பார்த்தா ஒரு சில சிஸ்டர்ஸும் கேட்டுக்கிறாங்க, ஃபேமிலி கூப்பிட்டு போயிருங்க, ஏங்க நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிங்க. ஆனால் இதில் பேசப்படும் விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கிடையாதுங்க. அந்த லோ லெவலில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தவிர, நம்ம ஹை லெவலாக அந்த சாஃப்ட்வேர் லெவலு இல்லை வேறு ப்ராஜெக்ட் லெவலு இல்லை வித் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கான வீடியோக்கள் இது கிடையவே கிடையாதுங்க. அப்படி ஒரு எதிர்பார்ப்போடு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் அளிக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பேசப்படும் விஷயங்களை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லோ லெவலில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தாங்க. லோ லெவல் மீன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரல் ஒர்க்கராக வந்துக்கிட்டு இல்லை எஸ்பாஸு இல்லை வந்து ஓட்டுநராக இப்படி பணிபுரிகிறவங்களுக்கு மட்டும்தாங்க அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி நீ வந்து சாஃப்ட்வேர் லெவலில் ஒரு மாதத்துக்கு வந்து $10,000 15,000 $15,000 இல்லை வந்து நம்பூர் மதிப்புக்கு வந்து ஒரு 10 லட்சம் 5 லட்சம் சேலரி வாங்குறவங்களுக்கான வீடியோவாக இது கண்டிப்பாக இருக்காது. அப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு ஏங்க அப்படிலாம் இருக்காங்க இப்படிலாம் நீங்கள் வந்து ஒரு சிலரை மட்டும் நீங்கள் குறிக்கோள் காட்டுனீங்கன்னா மேற்கோள் காட்டும் போது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமாக இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமப்புறத்துலேருந்து மோஸ்ட்லி நான் பேசப்படும் விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமப்புறங்கள்லேருந்து இல்லை வந்து என்ன சொல்கிறது, குடும்ப வறுமைக்காக தான் குடும்பத்தை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கஷ்டப்படுறவங்களுக்கான ஒரு வீடியோவாக தான் தவிர இது மற்றபடி நல்லா ராயல் லைஃப் வாழ்கிறவங்களுக்கான வீடியோ இது கண்டிப்பாக கிடையாதுங்க. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏன் நீங்கள் ஃபேமிலி கூப்பிட்டு போக மாட்டேங்கிறீங்க, வைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. வெளிநாடு உள்ளவங்க வந்து ஒரு சிலவங்க வந்துட்டு உண்மையான ரியாலிட்டியாக இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. மாத சம்பளம் அனுப்புகிறாங்களே தவிர இந்த சம்பளத்துக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம் வைக்கிறேன் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது சொல்லாததுக்கு வந்து காரணம் வந்து நம்ம கஷ்டப்படுற மாரி நம்ம கஷ்டப்படுறத பார்த்துட்டு அவங்க வீட்டில் கஷ்டப்படுவாங்களோ வைப்பாங்களோ, இல்லை நம்மளை ஊரில் யாராவது தப்பாக நடந்த நம்ம வெளிநாட்டில் இருக்கிறோம் பெரிய கெத்தாக இருக்கிறோம், அது ஊரில் யாராவது தப்பாக நினச்சிக்குவாங்களோ வச்சுக்கோங்களான்னு சொல்லிட்டு அவங்க ரியாலிட்டியை பேசுறது இல்லை. அப்போ ரியாலிட்டியை பேசாத ஏன்பா நீ தான் இவ்வளோ சம்பாதிக்கிறீ, ஏன்பா ஃபேமிலி கூப்பிட்டு போக மாட்டேங்கிற, ஏன் கஷ்டப்பட்டு கிடக்கிற வைக்கிற அப்படின்னு. ஸோ ஃபேமிலி கூப்பிட்டு போகாததுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜென்ரல் ஒர்க்காக வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எந்த எல்லா வெளிநாடுகள்லையும் ஜென்ரல் ஒர்க்காக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்டல்ஸ், ஒரு முதலாளி என்ன பண்ணுவார், ஒரு 100 பேர் 200 பேர் அவங்க வச்சு அந்த கம்பெனியில் வேலை அவங்க நிறுவனத்தில் வந்து வேலை பார்க்குறாங்க, கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தனித்தனி வீடு எடுத்து கொடுத்து நம்ம ஊரில் அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க, அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க, இல்லை வந்துட்டு ஒரு பெரிய ஃபேக்ட்ரியில் வேலைனா அவங்களுக்கு வந்து ஒரு குவார்ட்டர்ஸ் எடுத்து கொடுத்து இந்த ஃபேமிலியோட தங்கி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுமாரிலாம் இங்கே கிடையாதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் அப்படின்னு இருக்கும். அந்த ஹாஸ்டலில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு 6க்கு 6 அடி நீளமும் 4 அடி அகலமும் கொண்ட ஒரு கட்டில் தாங்க. அந்த கட்டிலில் தான் வந்து ஒரு ரூம் இருந்ததுன்னா அந்த ரூமில் வந்து அடுக்குமாடி கட்டில் இருக்கும். இல்லை கொஞ்சம் நல்ல கம்பெனியாக இருந்தால் இல்லை சிங்கிள் பெட்டு அப்படி இருக்கிற மாதிரியும் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 4 பேர் 5 பேர் ஸ்டே பண்ணுற மாதிரியும் இருக்கும் அந்த ஹாஸ்டல்ஸில். இல்லை அது கொஞ்சம் பெரிய ரூமாக இருந்தால் 6 பேர் 1 2 அடுக்கு கட்டில். ஒரு கட்டில் போடுற இடத்த இப்போ நம்ம ஊரில் வந்து நம்ம வீட்டில் ஒரு கட்டில் போடுறோம் அப்படின்னா அந்த ஒரு கட்டில் வந்து 2 பேர் படுக்கல, ஒரு பேர் படுக்கிற மாதிரி ஒரு கட்டில். அந்த கட்டிலே வந்து மாடியாக வச்சுன்னா 2 பேர். ஸோ இதுக்குள்ளே தான் உங்களோட திங்ஸை ஒரு சின்னதாக ஒரு லாக்கர் கொடுத்துருப்பாங்க. அந்த லாக்கரில் வந்து நீங்கள் வந்துட்டு உங்கள் திங்ஸ் வச்சுக்கிட்டு போயிட்டு இருந்துக்கிட்டு அங்கே ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கணும். வரீங்க என்னன்னா இங்கே வந்து நீங்கள் வந்துட்டிங்கன்னா இங்கே வந்து ரிலாக்ஸாக சுற்றிக்கிட்டு வச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிறாங்க, வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஊரில் நினச்சிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தவறான விஷயம். இவங்க என்ன பண்ணுறாங்க, காலையில் 8 மணி வேலைக்கு காலைல 5 மணிக்கு ஏஞ்சி இங்கே வந்து ஹாஸ்டலில் கிளம்புனா தான் வந்துட்டு அவங்களுக்கு என்ன லாரியா இல்லை பஸ்ஸா இல்லை வந்துட்டு இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ஃபாலோ பண்ணணுமா, எம்ஆர்டி ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கம்பெனிக்கு ஒரு ரூல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி காலைல 5 மணிக்கு ஏஞ்சி கிளம்புனா மட்டுமே வந்து 8 மணிக்கு போய் அங்கே தம்பிரண்ட் பண்ண முடியும். ஸோ அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஓட்டி இருந்ததுன்னா 8 மணி வேலை முடியும், ஓட்டி இல்லைனா 5 மணி வேலை முடியும். அப்படி 5 மணி வேலை முடிஞ்சதுன்னா வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு 7 மணி 8 மணி ஆயிரும். அது 8 மணி வேலை அப்படின்னா அவங்க தம்பு ரெண்டு வச்சு வெளியே வந்து வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு 10 மணி ஆயிரும். ஸோ அதன் பிறகு வந்து சமைச்சு எடுத்துக்கிட்டு அந்த ஹாஸ்டலில் கிச்சன் ஏரியா இருக்கும், அங்கே போய் சமைச்சு எடுத்துக்கிட்டு திரும்ப அந்த காலைக்கான வேலையை சாப்பாடு பேக்கப் பண்ணி வச்சுட்டு போய் கொஞ்சம் அப்படியே குளிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப காலையில் இதுமாரி தான் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு சர்க்கிள் மாரி, சர்க்கிள்னு சொல்லலாம், இல்லை இன்ஃபினிட்டின்னு சொல்லலாம். இப்படி 8 மாதிரி இப்படி தான் சுற்றி சுற்றி வரதான் வெளிநாட்டு வேலை. ஸோ இதில் வந்துட்டு இந்த ஹாஸ்டலில் வந்து ஃபேமிலி கொண்டு வர முடியல, இவங்க இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ சம்பளம் நல்லா தானே அனுப்புகிறாங்க வைக்கிறாங்கன்னா அந்த சம்பளம் அனுப்புறதுக்கு இவங்களை படுற பாடு வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த காசை வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றவங்களை வந்து பார்க்கும்போது அவன் வெளிநாட்டில் சம்பாதிக்கிறான் வைக்கிறான், நல்லா இது பண்ணுறான், வீட்டை கட்டிட்டான் அப்படின்னு, ஒரு காரை வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வீடு அவன் கட்ட ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற நண்பர் வந்து ஊரில் ஒரு வீடு எடுக்கிறாரு அப்படின்னா ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஹால் வச்சு ஒரு வீடு எடுக்கிறாங்க, சிம்பிளான ஒரு வீடு அங்கே ஊரில் எடுக்கிறாங்க அப்படின்னா இங்கே வந்து பல கட்டிடங்கள் வந்து அவர் வேலை பார்த்து பல கட்டடங்களை வந்து உருவாக்கிட்டு வேலை பார்த்துக்கணும். 5 வருஷம் 10 வருஷம் அப்படி அந்த அவர் அந்த சின்ன போர் ஒரு போக்குடு மாதிரி ஒரு வீடு கட்டுறதுக்கு இங்கே வந்து பல பங்களாவில் வந்து அவர் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு உழைச்சி தான் அந்த காசு அனுப்புகிறாப்புல. அப்படி தான் வீடு கட்டுறாங்க. ஸோ இங்கே எப்படி வசதியாக வாழ்கிறான், காசு பண்ணால் அனுப்பிட்டு இருக்கிறான், ஏன் பொண்டாட்டி பிள்ளை கூப்பிட்டு போனா என்ன அப்படின்னு. ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சம்பளம் இந்த ஓட்டுநராக இருக்கிறவங்க இல்லை வந்து எஸ்பாஸில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து அந்த ஃபேமிலியை கொண்டு வராங்க. அவங்களும் கொண்டு வந்து இங்கே லாங் டைம் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க வெளிநாடுகளில். சிங்கப்பூரில் கூட என்னென்னா 2 மாதம், அந்த 2 மாதம் வந்து அவங்கள ஸ்டே பண்ணி இங்கே ஒரு வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஷேரிங் வீட்டில் தான் வச்சுக்கிட்டு இருக்க முடியும். தனியாக ஒரு யூனிட் தான் வச்சுக்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வீட்டோட வாடகை வந்து $4000 வரும். $4000ங்கும்போது ஒரு இப்போ வந்து ஜென்ரல் ஒர்க்காக ஒர்க் பண்ணுறவங்களாம் பார்த்தா $4000 எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து அவங்களுக்கு வந்து 6 மாதம் ஆகும்.
இல்லை இங்கே ஓட்டுநராக வச்சுக்கிட்டு போயிட்டுருக்கா அவங்களுக்கு அந்த 4 மாதம் சம்பளம். ஸோ அதனால் வந்து $4000 போட்டு ஒரு வீடு எடுத்து தான் இருக்க முடியும். ஆல்ரெடி வந்து ஒரு ஃபேமிலிங்க இருக்க வீட்டில் வந்து நாங்கள் எனக்கு ஒரு ரூம் வந்து ரெண்டு கொடுங்க, நான் என் ஃபேமிலி கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த 2 மாதத்துக்கும் அதில் வந்து 1000 டேர்ம் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். நீ இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், வெளியில் வந்து ஹாலில் விளாடக்கூடாது, போகக்கூடாதுன்னு 1000 கண்டிஷன் போட்டு தான் வந்து அந்த ஃபேமிலியை கொண்டு வந்து இங்கே வச்சுருப்பாங்க. அப்படி அந்த ஃபேமிலி இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் அவங்க வந்து அப்படியே வீட்டில் தான் அடங்கி இருக்கணும். என்றைக்கு அவங்க லீவ் இருக்கோ அன்றைக்கி தான் வெளியில் கூப்பிட்டு போக முடியும். அதனால் இங்கே கூப்பிட்டு வந்துட்டு டெய்லி சுற்றி பார்த்துட்டு வச்சுட்டுலாம் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவன் ஃபேமிலி கொண்டு வந்தானா அவன் நிறுவனத்துக்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டு தான் வந்து இதுமாதிரி என் ஃபேமிலி கொண்டு வந்தானா எனக்கு கொஞ்சம் ஓவர் டைம் கொஞ்சம் குறைச்சிங்க, இல்லை எனக்கு வந்து சாட்டர்டே சண்டே லீவு கொஞ்சம் வர மாதிரி பாருங்கள், நான் அவங்களுக்கு கொஞ்சம் சுற்றி காட்டணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தான். அதுவும் வந்து எவ்ரிடே வாங்க முடியாத பர்மிஷன், அந்த சண்டே இல்லை அந்த பப்ளிக் ஹாலிடே இல்லை வந்துட்டு அந்த ஈவினிங் டைம் கொஞ்சம் ஏர்லியே போகிறேன் வரேன் அப்படின்னு அந்த 2 மாதம் வந்துட்டு அவங்கள்ட்ட பர்மிஷனை கேட்டு வந்து என் ஃபேமிலி வந்துருக்கு வச்சுருக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு ஒரு கம்பெனியோட அனுமதியோடு தான் வெளியில் சுற்றி பார்த்துக்கிட்டு வச்சுட்டு இருக்க முடியும். ஸோ அதனால் வந்துட்டு இங்கே ஏன் மோஸ்ட்லி வந்து இங்கே வெளிநாடுகளுக்கு வந்துட்டு போன ஃபேமிலிங்களுக்கு தெரியும். அந்த அந்த தங்கச்சிங்களோ அக்காளுங்களோ வந்து இங்கே அவங்க ஹஸ்பண்டோட வந்து ஒரு வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு போகும்போது தெரியும் அடப்போ. ஏன்னா வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொன்னால் நான் ஊர்லேயே இருந்துக்கிறேங்க, ஒன்றும் பிரச்சனை, இங்கே வந்து நான் அடை போட்டு கிடக்கிறதுக்கு நான் ஊரில் இருந்துக்கிறேன், நீங்கள் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஃபேமிலியை வந்து கொண்டு வர ஏன் நிறையா $8,000 $10,000 வாங்குறவங்களே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபேமிலி கொண்டு வந்து வெளிநாடுகளில் வந்து சர்வே பண்ண முடியாது. அதனால் நான் சம்பாதிச்சுட்டு ஊருக்கு வந்து ஏதோ பிஸ்னஸ்க்கு செட்டில் ஆகி ஸ்டார்ட் பண்ணி செட்டில் ஆகிக்கலாம், அங்கே இருக்கலாம், நீங்கள் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருங்க அப்படின்னு சொல்லி தான் ரெக்வஸ்ட் பண்ணி தான் எல்லாம் பேசுவாங்க. வரீங்களா, இடையில வந்து விசிட்டிங் வந்துட்டு போங்க, வந்து பார்த்துட்டு போங்க, வச்சுட்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து இங்கே ஒரு ஹாஸ்டலில் தங்கிட்டு வேலை பார்க்குறவங்க வந்து ஒருத்தவங்க வந்துட்டு நீங்கள் ஃபேமிலி கூப்பிட்டு வந்து ரெகுலராக வேலை வச்சு பாருங்கள் போங்க அப்படின்னு சொன்னால் இது நம்ம ஊர் மாரி கிடையவே கிடையாதுங்க. நம்ம ஊர் கலாச்சாரங்கள் வேறு, வெளிநாடுகள் கலாச்சாரங்கள் வேறு. நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பையன் வெளிநாட்டுக்கு வந்து வேலை பார்க்குறான்னா அவன் வந்து 25 வருஷம் ஊரில் சும்மா கூட சுற்றிட்டு இருந்திருப்பான். அவங்க அப்பா அம்மா சொத்தை வச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம், இல்லை வந்து வீட்டில் இருந்தால் இப்போ ஏன் இங்கே இவ்வளோ கஷ்டப்படுறாங்க சிங்கப்பூரில், ஊரில் போனால் அவங்க ஜாலியாக தான் இருப்பாங்க. அங்கே வந்து வேலை வந்து என்ன காட்டில் போய் விவசாயம் இருந்தால் காலைல போய் தண்ணி எடுத்து விடுவாங்க, வைப்பாங்க, போவாங்க. இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கடையில் சத்த போய் உட்காருவாங்க, இல்லை போய் இஷ்டப்பட்டால் போவாங்க, இஷ்டப்படலைன்னா போக மாட்டாங்க. ஆனால் வந்து வெளிநாடு வேலைங்கிறது வந்து அப்படி கிடையவே கிடையாது. ரெகுலராக நீங்கள் போய் வேலைக்கு போய் ஆகணும். உடம்பு சரியில்லைனாலும் 2 நாள் எம்சி தான் எடுக்கணும். 3ஆம் நாள் எம்சி எடுக்கணும். உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து உடம்பு முடியல அப்படின்னா தான் 3ஆம் நாள் எம்சிக்கு தருவாங்க. ஸோ அதனால் வந்து எந்த நாட்டுக்கு போகிறோமோ அந்த நாட்டோட கண்டிஷனை ஃபாலோ பண்ணிவிட்டு வேலைக்கு ஓடிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறதால வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரோபோட்டிக் மாதிரி தான் போயிட்டு வந்துக்கிட்டு அப்படியே என்ன சொல்கிறது, டெய்லியும் காலைல எழுந்திரிக்கணும், வேலைக்கு போகணும், சாயந்தரம் வீட்டுக்கு வரணும், சமைக்கணும், குளிக்கணும். இப்போ எங்கே வேலை செய்கிற டயர்டில் வந்து வீட்டுக்கே வேணால் ஒரு ஒரு நாள் ஃபோன் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து உடம்பு ரொம்ப பெயினாக இருக்கும். ஸோ அப்படிலாம் கஷ்டப்பட்டு வச்சு தான் காசு பணம் அனுப்புகிறாங்க. இதில் வந்து ஃபேமிலி கொண்டு வர முடியல, வைக்க முடியல அப்படின்னா அது வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த வேலைகளை பற்றி புரியல. வெளிநாட்டில் போய் நல்லா ரோயலாக ஜாலியாக சந்தோஷமாக சுற்றிக்கிட்டு வச்சுக்கிட்டு நம்ம ஊர் மாரி இஷ்டப்பட்டால் வேலைக்கு போகலாம், இஷ்டப்படலைன்னா வேலைக்கு போக தேவையில்ல, மாதம்னா சம்பளம் வந்துடும், ஜாலியாக தான் அப்படியே நீட்டாக போயிட்டு வந்துட்டு நம்ம வீடியோ கால் பேசணும், நம்ம ஹஸ்பண்ட் நல்லா தான் நீட்டாக குளிச்சு கிழிச்சு ட்ரெஸ் பண்ணி நல்லா நீட்டாக தானே இருக்கிறாங்க வைக்கிறாங்க. அவங்க வேலை ட்ரெஸ்ஸில் நீங்கள் பார்த்தது கிடையாது, அவங்க எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு நீங்கள் பார்த்தது கிடையாது, அந்த காசு சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நீங்கள் வந்து பார்த்தது கிடையாது. அதனால தான் வந்துட்டு நீங்கள் வந்து எல்லாமே வந்து ஈஸியாக வந்து சர்வே பண்ணுறீங்க. ஆனால் வந்து ஒரு சிலவங்க வந்து உண்மையாக இப்படி இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த ஃபேமிலியில் இருக்கிற தாய்மார்கள் வந்துட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு, சரி வாங்க நீங்கள் கஷ்டப்பட்டு கொஞ்சம் சம்பாதிச்சு காசு பண்ணி அனுப்ப அனுப்ப நான் கொஞ்சம் சிக்கனமாக சேர்த்து வச்சுக்கலாம், வாங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் கூப்பிட்டு ஊரில் ராஜ வாழ்க்கை வாழ்கிற உமன்ஸுங்க நிறையா இருக்காங்க. இந்த இடத்துல என்ன ஒரு பழமொழினா, ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வந்து மகாராஜனாக ஆக்கிட்டு அதில் மகாராணியாக வாழ்கிற பெண்கள் தான் வந்து வெளிநாட்டுக்கு தன் கணவனை ஊருக்கு அனுப்பி விட்டுட்டு பல கஷ்டங்கள் இன்னல்களை தாங்கிட்டு ஊரில் வந்து ஒரு நான் வந்து என்ன சொல்கிறது, இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஊரில் போயிட்டு நல்லா வாழ்கிற அளவுக்கு வந்து ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி வச்சுக்கிறவங்க தான் பெண்கள். ஸோ வந்து இங்கே வெளிநாட்டில் ஒரு ஆண் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக பெண்கள் கொடுக்குற ஊக்கம் மட்டுமே தான். பார்த்துக்கலாங்க, வச்சுக்கலாங்க, விடுங்க, இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இப்படி போயிருக்கு, நம்ம நல்லபடியாக வாழலாங்க, வைக்கலாம், அவங்க கொடுக்குற ஊக்கத்தால் தான் இங்கே வெளிநாட்டில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.